தமிழ்நாட்டோட மிகப்பெரிய தேரான Kumbakonam Chithirai therottam வரும் ஏப்ரல் 23ஆம் தேதி நடைபெற இருக்கு. இந்த 110 அடி உயரம் 500 டன் எடை கொண்ட இந்த தேரோட கட்டுமானம் கடந்த 20 நாட்களுக்கும் மேலா நடந்துகிட்டு இருக்கு. Chithirai Ther தனியா நிற்கும் போது அதோட பிரம்மாண்டம் அவ்வளவா தெரியல. ஆனால் நேற்று நடந்த ராமசுவாமி கோவில் தேரோட்டத்துல அந்த தேர் இதோட பக்கத்துல நிற்கும் போதுதான் நமது சித்திரை தேரோட்டத்தோட பிரம்மாண்டம் எளிதா தெரியும். இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது தான் ராமசுவாமி கோயிலோட தேர். இந்த தேரே ஓரளவுக்கு பெரிய தேர் தான். அதை இந்த கோவிலோட கோபுரத்தோட இந்த தேரை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த ராமசுவாமி கோவில் தேரை விட பல அடிகள் உயரம் உள்ளதுதான் Kumbakonam Chithirai Ther. தமிழ்நாட்டுல உள்ள எந்த தேரை இதுக்கு பக்கத்துல நிறுத்தி இருந்தாலும் இதே போல குறைவான உயரம் மற்றும் எடையில தான் இருக்கும். இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு தேரோட்ட திருவிழாவுக்கு அரசு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கல அப்படின்ற குறை Kumbakonam பொதுமக்கள் மத்தியில பல வருடங்களாவே இருக்கு. வைணவ கோவில்கள்ல ஸ்ரீரங்கம் மற்றும் திருப்பதிக்கு அடுத்ததா மிக முக்கியமான ஒரு தலமா இந்த Kumbakonam சாரங்கபாணி கோவில் இருக்கு. முதல் முதலா Kumbakonam அப்படின்ற வார்த்தை கல்வெட்டா நமக்கு கிடைக்கிறது இந்த கோவில்ல தான்.